ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக இது சிம்பிளாக பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் அதை நீங்கள் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு நல்ல தைரியம், மன உறுதி வேண்டும் நண்பர்களே. அது ஒரு விடாப்படியான ஒரு குணம் வேணும். அப்போதான் அதை ஃபாலோ பண்ண முடியும். அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மேலும் சனிக்கிழமை சேர்ந்துள்ள சனி பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். சிவன் வழிபாடு மாலை நேரத்துல போயிட்டு நீங்க சிவபுராணம் படிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். வீட்டிலேயே படிக்கலாம் அல்லது அருகில் உள்ள சிவன் சன்னதிக்கு போயிட்டு நீங்க அங்க இருக்கக்கூடிய பூஜைகளை கலந்துக்கிட்டு சிவபுராணம் படிப்பது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டு கூடிய சந்திர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடம் சென்று ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் சந்திர பகவான் குரு பார்வையை பெறுகிறார். இரண்டாம் இடமான தன தனஸ்தானத்துல சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பா இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான ஒரு சிறப்பான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிற நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குங்க. ஒரு செல்வ செழிப்பான நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. பண வரவுகள் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொது வாழ்க்கையில உங்களுக்கு புகழும் இன்றைய தினம் நிறைந்து காணப்படுது. எனவே பண வரவும் உண்டு, புகழும் உண்டு. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வியாபாரத்துல புதிய புதிய டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் பெற முடியும். எனவே அதற்காக முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இந்த தினம் கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் எப்பாடுபட்டாவது காப்பாற்றக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் இழந்த லாபத்தை தொழில நீங்க மீட்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்றைய தினம் பூர்த்தி செய்து வைத்து உங்க குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால குடும்பத்திலையும் மகிழ்ச்சிகள் உண்டு. ஒரு செல்வ செழிப்பான ஒரு மகிழ்ச்சியான நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து உங்க ஃபியூச்சருக்கான பொருளாதார திட்டத்தை நீங்கள் உருவாக்கலாம். அது வெற்றிகரமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய ஆனந்தம் என்ன ஆனந்தம் வந்து உங்க அன்புக்குரிய மனம் கவர்ந்த காதலரின் கையில தான் இருக்குங்க. இன்றைய தினம் சௌகரியமான ஒரு நல்ல இன இனிப்பான காதல் வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கு. எனவே உங்களது மனம் கவர்ந்த காதலர் மூலமாக அது உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் வேலைகள் எத்தனை இருந்தாலும் அதெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு ரொமான்ஸ் உணர்வுகளோடு இன்றைய தினம் செயல்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு காதல் வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. கடந்த கால க கசப்பான நினைவுகளை நீங்கள் மறந்து விடுவது நல்லது. வெறுப்புணர்ச்சி அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சிறப்பாக உங்கள் நாட்களை வந்து பிளான் பண்ணிக்கலாம். சுவையான உணவுடன் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக இனிமையாக அமையுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன தகராறுகள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில வந்தாலும் அது பெரிதாகாம பார்த்துக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமைறதுனால கண்டிப்பா எல்லா வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை இருக்கும். வியாபாரத்துல கொஞ்சம் பொறுமை தேவை. பலம் மற்றும் பலவீனங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்கள் வியாபாரம் சம்பந்தமா இருக்கு நண்பர்களே. பழைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு காணுங்க. விருப்பமான பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு பேச்சுக்கள் மூலமாக நல்ல ஒரு அனுபவ அறிவு மற்றவங்களுக்கு புரிய வைப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெறுவீங்க. உங்களுடைய அனுபவ அறிவு உங்க பேச்சுக்கள் மூலமாக வெளிப்படும் நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள் சிறக்கும். அனுபவங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் சிகப்பு கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையுங்க. நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக இருக்கும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். இதர பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. எனவே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நமது mithunam today rasi palan சேனலுக்கு. இன்றைய தினம் நம்பர் செவனை நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பேச்சுக்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத உங்க பேச்சுக்கள் மூலமா மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கு திறமையா அனுபவமா பேசுவீங்க. எதிர்காலம் தொடர்பான சேவிங்ஸ் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இன்கரி இன்க்ரீஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. பழைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வுகளை நிறைய நீங்கள் கண்டறிவீங்க. நல்ல அனுபவங்கள் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அனுபவங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிற நாளாக அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் விருப்பமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல இருந்தாலும் உங்களுக்கு புதிதமான சில தேடல்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய பலம் என்னன்னு உணர்வீங்க. பலவீனம் என்ன அப்படின்றதையும் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. வியாபாரத்துல மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக உங்கள் மீது உங்களுக்கே இன்னைக்கு ஏற்படுங்க. உங்களுக்கான புரிதல் நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.